அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அரு சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே

நாதம் முச்சிரைக்கும் நாதம் உங்காரம் நாலு திசை கேட்கு தாயே நடுவில் அமுதேருதே நாதம் முக்கும் நாதம் ஓங்காரம் நானு திசை கேட்டுதே தாயே நடுவில் அமுதேறுதே அடி அங்காளேவி நின்றோமேரில் ஆனந்த நிலைகான எழுவாயாரில் அங்காளேவி நின்றோமேரில் ஆனந்த நிலைகான எழுவாயாரில் அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அரு சேர்க்குமே எங்கள் திரவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே கொடுக்குதடி மெய்யில் நிலை மாறுதே தாயே மேனி சிலித்தாடுதே கையில் உடுத்தையடி ஓசை கொடுக்குதடி மெய்யல் நிலை மாறுதே தாயே மேனி சிலிர்த்தாடுதே அடியாளமா காளி அங்காரியே தேவி அம்மா என்னை வந்தோம் வழி சொல்லு தாயே அடியாளமா காளி அங்காரியே தேவி அம்மா என்னை வந்தோ வழி சொல்லு தாயே அங்காள சரியே அம்மா உன் கோடி தங்கள் அரு சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி பிணி தீர்க்குமே மலராம் கைகளிலே மண்டை ஓடெடுத்து நிலையின் நிலை என்னமா தாயே மாயினி கைகளிலே மண்டை ஓட இனி ஏதும் அடி அங்காளி உங்காரியே காளி அல்லதமை போக்கு நின்றாடு தாயி அடி அங்காளி உங்காரியே காளி அல்லதமை போக்கு நின்றாடு தாயி அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அரு சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா பிறவி தீர்க்குமே மாபெரும் மாறி அந்தாடியில் நின்றவழே அருளே தாடி அடிய மாறி ரிங்காரியே காளி அந்தாடியில் நின்றவழே அருளே தாடி அங்காள அம்மா உன் தோடி கண்கள் அரு சேர்க்குமே எங்கள் பிறவி பிணிதீர்க்குமே எங்கள் பிறவி பிணிதீர்க்குமே பாசம் ஒரு கண்ணில் பாசம் ஒரு கையில் பேசும் தவசிலியே தாயே பேசும் அகராசியே பாசம் ஒரு கண்ணில் பாசம் ஒரு கையில் தவசீலியே தாயே பேசும் மகராசியே அடி தாவி அன்றாடமேனியும் கண்பாடு தாயி அடி வந்தோம் அம்மா தாவி அன்றாடமேனியும் கண்பாடு தாயி

அங்காள அம்மாவும் கோடி கண்கள் அரு சேர்க்குமே எங்கள் பிறவி பிணி வே தாயே பிறவி பிணிவி குமே சுமக்காரி மண்டல காளி அங்காடி தாயே அன்னங்க காந்தவண்டடுவாய் ஈஸ்வரி தாயே உகுமகாரி மங்களகாளி அங்காளி தாயே அன்னங்க காந்தவண்டடுவாய் ஈஸ்வரி தாயே உகுமகாரி மங்களகாளி அங்காளி தாயே அன்னங்க காந்தவண்டடுவாய் ஈஸ்வரி தாயே உகுமகாரி மங்களகாளி அங்காளி தாயே அன்னங்க उडन பார்வை இல்லைனாலும் இந்த தருணத்தில் அவரு சாப்பிட்ற சாப்பாடு சிவன் ஐயாவே வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இந்த தருணத்தில் வந்து சில பேர் நினைப்பாங்க அம்மா பார்க்க புண்ணியம் வந்தவங்க சில பேர் ஆனால் நான் சொல்கிறேன் எனக்கு வந்து அவரு பார்த்துட்டு எங்க தான் புண்ணியம்னு சொல்ல முடியும் அந்த புண்ணியத்துக்கான அடையாளம் மழை வந்துட்டு இருக்குது அது மட்டும் இல்லாமல் ஐயனே வந்து சாப்பிட்றதா என் மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க உங்கள் பேர் சொல்லிடுங்க

பம்பை ஆத்தா பார்வதியே காக்க வேணும் உடுக்கை பீடித்தாத்தா ஆத்தா அணு చె మంచి పొట్టు పెట్టిల్లు మా తెలంగాణలో అయితే పులిగోర టైగర్ రైస్ అనుభవిస్తావు చాలా చక్కగా బాగా ఉంది ఇది తిరువన్నామల ఆశీస్సులు ఎప్పుడు ఉండాలని చెప్పేసి కోరుకుంటున్నాం నమస్తే థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ दे